அதாவது பி ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு உதவுறதுக்காக ஒரு ஸ்காலர்ஷிப் ரெண்டு டூ மில்லியனுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். தயவுசெய்து இதை வந்து யாரும் அதாவது ரிலீஜியஸ் எங்கள்லேயோ அல்லது ரேஷியல் எங்கள்லேயோ பார்க்க வேண்டாம். நாங்கள் மாஹ்சா யூனிவர்சிட்டி வந்து ஆரம்பித்த காலத்துலேருந்து வேறத்தெல்லாம் இது பி ஃபோர்ட்டி இது நிறையா மெல்லே ஆர்கனைசேஷன் கொடுத்துருக்கோம், நிறைய சைனீஸ் ஆர்கனைசேஷனுக்கும் கொடுத்துருக்கோம். அதில் வந்து எந்த பாகுபாடும் இல்லை, நம்ம வழி பார்க்குறோம். ஏன்னா பி ஃபோர்ட்டிக்கு தான் மெயினாக இதை வந்து நம்ம கொடுக்க விரும்புகிற மாதிரியே வசதியான குடும்பத்துக்கு இல்லை பி ஃபோர்ட்டி. அப்புறம் நீடி பீப்புள் நீடி பீப்புள் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் அந்த முயற்சி நம்ம எடுத்துருக்கோம். ஓகே ஓகே அதாவது இன்றைக்கி வந்து நம்ம வந்து ப்ரொமியம் கூட சேர்ந்து மாஹ்சா யூனிவர்சிட்டி வந்து அதாவது பி ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு உதவுறதுக்காக ஒரு ஸ்காலர்ஷிப் ரெண்டு டூ மில்லியனுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். தயவுசெய்து இதை வந்து யாரும் அதாவது ரிலீஜியஸ் எங்கள்லேயோ அல்லது ரேஷியல் எங்கள்லேயோ பார்க்க வேண்டாம். நாங்கள் மாஹ்சா யூனிவர்சிட்டி வந்து ஆரம்பித்த காலத்துலேருந்து வேறத்தால இருபது வருஷம் ஆச்சு. நாங்கள் ஆரம்பித்து இருபத்தி இருபத்தி ஓராவது வருஷம் இப்போ நம்ம நட ஆயிருக்கு. இருபத்தோரு ஆண்டுகளாக அறுபது மில்லியனுக்கு மேலே ஸ்காலர்ஷிப் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம இந்த ஸ்காலர்ஷிப் வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம், யாருக்கு தேவை தேவை உள்ளவர்களுக்கும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் இந்த இந்த ஏற்பாடும் இந்திய முஸ்லிம்களுக்கு தேவை உள்ள பிள்ளைங்களுக்காக, அதாவது பி ஃபார்ட்டி பிள்ளைங்களுக்காக நம்ம கொடுக்குறோம். இது வந்து எந்த ரேஷியல் எங்கள்லேயோ அல்லது ரிலீஜியஸ் எங்கள்லையோ கொடுக்கல, எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்குறோம். அதே வகையில் உதவியும் கொடுக்குறோம், அவ்வளோதான். இதை வந்து நான் முதல்ல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இதை வந்து ஒரு இஷ்யூ ஆக்கிட வேணாம் என்று உங்களை எல்லாரும் கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் நீங்கள் கேள்வி கேட்க நான் பதில் சொல்கிறேன். அது வந்து இப்போ அதாவது இப்போ ப்ரோக்ராமை பொறுத்து இருக்குது. அதாவது ப்ரோக்ராம் வந்து முப்பதுனாயிரம் வெள்ளியிலேருந்து மூணு லட்சம் வெள்ளி நாலு லட்சம் வெள்ளியும் இருக்குது. ஏன்னா இப்போ மெடிசன் எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா நாலு லட்சம் வெள்ளி, டென்டிஸ்ட்ரி நாலு லட்சம் வெள்ளி. ஸோ இது வந்து நம்ம வந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட்களுக்கு கொடுக்க முடியுமோ அதைத்தான் நம்ம பார்ப்போம், மெஜாரிட்டியான ஸ்டூடெண்ட். அப்போ வந்து இந்த நாலு லட்சம் வெள்ளி இதெல்லாம் வந்து ஒரு அவங்களுக்கு பிடிபி பிடிஎன் வந்து இப்போ மெடிசன் செஞ்சாங்கன்னா டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த கேப் இருக்கும், பெரிய கேப் இருக்கும். ஒன்றா டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் பேரண்ட்ஸால் கட்டுறதுக்கு பிரச்சனையாக இருக்கும். அதில் வந்து நம்ம கொஞ்சம் பாதி தொகை கொடுத்தோம்னாக்கா அவங்க மீதி தொகையை வேறு இடத்துலேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லை டிப்ளமா டிகிரி அதெல்லாம் வந்தாக்கா அதுவும் ஃபுல் தொகை நம்ம கொடுத்துருவோம். ஆர்டினரி டிப்ளமா டிகிரி இருந்தாக்கா முப்பத்தையாயிரம் வெள்ளியிலேருந்து அறுபதாயிரம் வெள்ளி இருக்கும், எண்பதாயிரம் வெள்ளி வரைக்கும் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம அப்படியே கொடுத்துடலாம். இந்த ஃபார்மசி மெடிசன் டென்டிஸ்ட்ரி தான் கொஞ்சம் தொகை கூட உள்ளது. அதை நான் வந்து ஃபுல் ஸ்காலர்ஷிப் கொடுத்தேன்னா அஞ்சு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் கொடுக்க முடியும். ரெண்டு மில்லியன் ரெண்டா அஞ்சு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் தான் கொடுக்க முடியும். அல்லது டென்டிஸ்ட்ரின்னாக்க ஒன்றும் குறவாக தான் கொடுக்க முடியும். ஆகவே அதனால தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னாக்க அவங்களுக்கு வந்து பிடிபிடிஎன் லோன் கிடைக்கும், டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் கிடைக்கும். அது போக அவங்களுக்கோட பிரச்சனை வந்து டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் தான். அந்த டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் வந்து பேரண்ட்ஸ் கொஞ்சம் வேறு வழி இருப்பாங்க, நம்மளும் கொஞ்சம் சிப்பின் பண்ணுவோம் அப்படின்னு. அது மற்ற டிகிரி ப்ரோக்ராம்லாம் சிக்ஸ்டி தௌசண்ட் எயிட்டி தௌசண்ட் அல்லது diploma programme thirty to forty தௌசண்ட்லாம் இருந்தாக்க அப்போ நம்ம கொடுத்தோம்னாக்கா நிறைய பேர் பயனடைய முடியும். டூ மில்லியன் டூ மில்லியனுங்கிறது வந்து ஒரு பெரிய தொகை இல்லை. அப்போ நிறைய பேர் எத்தனை பேர் மேக்ஸிமம் பயனடைகிறது தான் நம்ம வழி பார்க்குறோம். ஏன்னா பி போட்டிக்கு தான் மெயினாக இதை வந்து நம்ம கொடுக்க விரும்புகிறோம் ஒழிய வசதியான குடும்பத்துக்கு இல்லை பி போட்டி. அப்புறம் நீடி பீப்புள் நீடி பீப்புள் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் அந்த முயற்சி நம்ம எடுத்துருக்கோம். எத்தனை மாணவர்கள் வந்து எண்ண முடியாது, ஆனால் என்கிட்ட டீட்டெயில் இல்லை. ஆனால் வந்து மோர் தென் சிக்ஸ்டி மில்லியனுக்கு நம்ம கொடுத்துருக்கோம், அறுபது மில்லியனுக்கு மேலே கொடுத்துருக்கோம். நான் டைரக்டாக ஒரு ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும், ஒரு அப்ராக்சிமேட்டாக. என்கிட்ட ஆக்சுவல் ஃபிகர் கையில் இல்லை, ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே கொடுத்துருக்கோம். ஓ நிறையா கொடுத்துருக்கோம் நம்ம வந்து. அதாவது அமைப்புகள்னு வந்தாக்கா இந்து சங்கம் கொடுத்துக்கு கூட கொடுத்துருக்கோம், அதே மாதிரி அம்மாவுக்கு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி பி ஃபோர்ட்டி இது நிறையா மெல்லே ஆர்கனைசேஷன் கொடுத்துருக்கோம், நிறைய சைனீஸ் ஆர்கனைசேஷனுக்கும் கொடுத்துருக்கோம். அதில் வந்து எந்த பாகுபாடும் இல்லை. இது மாறா வந்து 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 மாறா வந்து லோனு, அது வந்து குவாலிஃபைடு ஒன்லி ஃபார் பூமிபுத்திரர். ஓ மாணவ ஓகே மாணவர்கள் வந்து நம்ம அது வந்து அதாவது இப்போ டிப்ளமாலாம் வந்துங்க நீட் பேஸ் தான். நீட் பேஸ் எப்படின்னாக்க டிப்ளமா வந்து பி ஃபோர்ட்டிக்கு வந்து அது நிச்சயமாக உதவி பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவங்க வந்து தே தேவையில்லை ஒன்று. அது இல்லாமல் அந்த கல்வியில் கூட நீங்கள் பம்பை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா நிறையா அவங்களால மார்க் எடுக்க முடியாது. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து பெ பெரிய பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னாக்கா ஒரு ஃபார்ம் ஃபைவ்ல வந்து நீங்கள் ஃபைவ் கிரெடிட் எடுத்தால் தான் மெடிசன் செய்ய முடியும் மினிமம். அதுலேயும் வந்து physics chemistry physics maths chemistry and biology இருக்கணும். இப்போ இது இல்லாதவங்களுக்கு வந்து இப்போ நம்ம வாழ்க்கையே இல்லையா, இருக்குது, ஆயிரம் வழி இருக்குது. அவங்க வந்து இது இல்லைன்னாக்கா சர்டிஃபிகேட் செய்யலாம் ஒரு வருஷம். அது சர்டிஃபிகேட் செஞ்சுட்டு அப்புறம் வந்து மூணு வருஷம் டிப்ளமா செய்யலாம். மூணு வருஷம் டிப்ளமா செஞ்சுட்டு அப்புறம் டிகிரி செய்யலாம். அப்புறம் வந்து மாஸ்டர்ஸ் பிஹெச்டி அப்படியே போயிடலாம். அது ஒரு வழி இருக்குது. நேராக டிகிரிக்கு போகணுன்னாக்கா சில ப்ரோக்ராமுக்கு இந்த மாதிரி நாலு கிரெடிட் அஞ்சு கிரெடிட் அப்படின்றது அது வந்து குவாலிஃபிகேஷன் இருந்து தான் ஆகணும். அந்த குவாலிஃபிகேஷன் இல்லாட்டி எடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து நம்ம கண்ட்ரோல் இல்லை. Malaysian qualification agency come requirement, அது இல்லாமல் ஒவ்வொரு ப்ரோக்ராமோட ரெக்யர்மெண்ட். இப்போ மெடிசன் இருந்தால் medical council, Malaysian medical council control பண்ணுவாங்க. டென்டிஸ்ட் இருந்தால் டென்டல் கவுன்சில் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஃபார்மசி இருந்தால் ஃபார்மசி போர்டு, நர்சிங் தான் நர்சிங் போர்டு. இப்போ நர்சிங் வந்து நாலு கிரெடிட்டாக இருந்துச்சு.
முதல்ல வந்து ஆரம்ப காலத்தில் மூணு கிரெடிட் தான். அப்போவும் நம்ம நர்சஸுங்க உலகம் ஃபுல்லாக வேலை பார்த்தாங்க. நாலு கிரெடிட் ஆன உடனே டேக்கர்ஸ் குறைஞ்சி போச்சு டேக்கர்ஸ் குறைஞ்சி போச்சு. அப்புறம் நான் உங்க வந்து நான் மட்டும் இல்லை, நானும் ஒரு கா காரணம் அரசாங்கத்துக்கு எடுத்து சொன்னோம். நாலு கிரெடிட் நர்சிங் வந்து ஸ்கில் பேஸ்டு, அது வந்து நாலு கிரெடிட் மூணு வந்து நாலு கிரெடிட் இன்க்ரீஸ் பண்ணதுனால இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடைக்கல, இல்லை. அதனால there is acute shortage not only in Malaysia but all over the world. Nursing is no more. Last time வந்து அதை வந்து ஒரு நல்ல ஜாப்பாக நினச்சாங்க. இப்போ வந்து மீனியல் ஜாப் மாதிரி அதை நினைக்கிறாங்க. ஸோ டேக்கர்ஸ் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதனால கிரெடிட் வேறு மூணுலேருந்து நாலு கிரெடிட் போட்டதுனால ஒன்றும் குறைஞ்சி போச்சு. ஸோ இப்போ வந்து அரசாங்கம் வந்து திருப்பிக்கிட்டு மூணு கிரெடிட் கொண்டுட்டு வந்துட்டாங்க. மூணு கிரெடிட் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நர்சிங் என்ன, நீங்கள் மூணு கிரெடிட் நாலு கிரெடிட் இருந்தாலும் நர்சிங் டிப்ளமா பாஸ் பண்ணோன்னே நர்சிங் போர்டு எக்ஸாம்னு தனியாக ஒன்று இருக்குது, அது பாஸ் பண்ணணும். அது pass so there are many ways to control the standard. அது பாஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து அந்த நர்சிங் ப்ராக்டிஸிங் லைசன்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இப்போ it's a good job, it's a very good job. இப்போ வந்து நம்ம நாட்டில் வந்து டிவேட்டை பற்றி நிறையா பேசிக்கிட்டு இருக்காங்க. டிவேட் இஸ் வந்து இது is there for many years, but it's a good program. But என்ன நம்ம நாட்டில் ஒரு பிரச்சனை இருந்தாக்க, இப்போ ஆஸ்திரேலியாவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒயரிங் செய்யணுன்னாக்க அவன் வந்து டிவேட் குவாலிஃபிகேஷன் இருந்தால் தான் ஒயரிங் செய்ய முடியும். ப்ளம்பிங் செய்யணுன்னா அந்த ட்ரேட் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் இருக்கணும் தான் ப்ளம்பிங் செய்ய முடியும். ஏர்கான் ரிப்பேர் பண்ணணும்னா அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும். புல்லு பண்ணுறது கூட க டிவேட் சர்டிஃபிகேட் இருக்கணும். ஸோ அதனால் இங்கே வந்து சம்பளம் வந்து ஹை. டாக்டர் ஏர்ன் பண்ணுற சம்பளம் ப்ளம்பர் ஏர்ன் பண்ணுவோம். ஏன்னாக்க நம்ம நாட்டில் என்ன நடக்குதுன்னாக்க, பங்களாதேஷ்லேருந்து ஒருத்தவங்க வராங்க, பச்சை ஒயர் எதுக்கு, சிவப்பு ஒயர் எதுக்கு, கருப்பு ஒயர் எதுக்குன்னு தெரியாது, அல்லது ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறாங்க, அவங்களே ஒயர்மேனாக வந்துடுவாங்க. ஏன்னா ஸ்கில் சொல்லிக் கொடுத்து எப்படி மாற்றுவோம் எப்படி மாற்றுவோம். இது வந்து நம்ம அரசாங்கத்திட்ட நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்னாக்க, இந்த ட்வேட் குவாலிஃபிகேஷன் உள்ளவங்களுக்கு வந்து தான் இந்த மாதிரி வேலை செய்யணும்னு நீங்கள் ஒரு சட்டம் கொண்டாந்தீங்கன்னா, இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. இன்றைக்கி ஆரம்பித்தா ஒரு பத்து வருஷத்தில் நம்ம செய்யலாம். அப்படி செஞ்சோம்னாக்க வாழ்க்கை தராதரமும் கூடும். ஏன்னா ஏர்னிங் பவர் கூடும். ஏன்னா கம்பல்சரின்னு போட்டால் டிவேட் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் செய்யலாம்னு போட்டால் நீங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி சம்பளம் கொடுக்க முடியாது. அவன் மூவாயிரம் வெள்ளி கேட்டால் மூவாயிரம் வெள்ளி தான் கொடுத்தாகணும். இப்போ என்கிட்ட தனியாக சப்ஸ்டேஷன் இருக்குது இங்கே, அதே மாதிரி மசாலா அங்கேயும் இருக்குது. நான் சார்ஜ்மேன் வச்சு தான் ஆகணும். சார்ஜ்மேனில் மூணு கேட்டகரி இருக்காங்க, ஏபிசி. ஏக்கு வந்து பன்னெண்டாயிரம் வெள்ளி சம்பளம். அவர் ஃபார்ம் த்ரீ ஃபெயிலானவர், ஆனால் அந்த சார்ஜ்மேனுக்கு அது படிச்சிருக்காரு. அது கம்பல்சரியாக இருக்கிறதுனால ஏ கேட்டகரிக்கு பன்னெண்டாயிரம் வெள்ளி சம்பளம், பிக்கு வந்து பத்தாயிரம் வெள்ளி சம்பளம், சிக்கு வந்து எட்டாயிரம் வெள்ளி சம்பளம். கிடைக்காது, ஆளுங்க கிடைக்காது. Because there is a big demand, so you have to pay. இங்கே வந்து யார் வேணாலும் எந்த வேலையும் வேணாலும் செய்யலாங்கிறதுனால தானே சம்பளம் குறைவாக இருக்குது. ஸோ அந்த இது வந்தாக்க எல்லாரோட வாழ்க்கை தராதரமும் கூடும்ல.
தயவு செஞ்சு யாரும் இதை வந்து ஒரு ரிலீஜியஸ் இதை எடுத்து போட்டுறாதீங்க. திரும்ப திரும்ப கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
ஹனிஃபா அவர்களுக்கும் மாசா எஜுகேஷன் குரூப் வந்து பெர்மிம் சார்பாகவும் இந்தியன் முஸ்லீம் சமுதாய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இன்று வழங்கப்பட்டுள்ள இந்த டூ மில்லியன் ஸ்காலர்ஷிப் கல்வி உதவித்தொகைன்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய இந்திய முஸ்லீம் மாணவர்களுக்கு, குறிப்பாக பி ஃபோர்ட்டி மாணவர்களுக்கு இது வந்து கொண்டு சேர்ந்து கொண்டு சேர்க்கப்படும். தான் சொன்ன மாதிரி இருபது வருஷமாக வந்து அவர்கள் வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு, Malaysia வில் உள்ள அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த கல்வி உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வந்து பெர்மியமுக்கு இந்த இந்திய முஸ்லீம் மாணவர்களுக்காக டூ மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக இந்த உதவி வந்து நம்மளுடைய மக்களுக்கு வந்து ஒரு கண்டிப்பான முறையில் நல்லபடியாக போய் சேர்ந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்திக் கொள்வார்கள். பெர்மியம் வந்து ஐம்பது வருடமாக வந்து இந்த கல்வித்துறைக்கு வந்து ஈடுபாட்டு விட்டு அவங்களுக்கு வந்து ஆன் ஆஃப் பந்துவான் தான் இவ்வளோ நாள் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். நம்மளுடைய பொருளாதாரம் லிமிட்டட் ஆஃப் the ஃபண்ட்னால. அதனால இந்த ஸ்காலர்ஷிப் வந்து ஏறத்தாழ என்னுடைய கணக்கு வந்து குறிப்பாக அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது மாணவர்களுக்கு வந்து இது போய் சேரும். ஸோ நம்மளுடைய கமிட்டி எஜுகேஷன் கமி பியூரோவிலேருந்து விவியில் அவங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நம்ம சீர்திருத்தி பார்த்து கண்டிப்பாக முறையில் நம்மளுடைய மாசா குரூப்போட இணைந்து இந்த மாணவர்கள்.